நிறைவானவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை நெகேமியா ஒன்பது இருபத்தி ஒன்று. ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு பராமரித்து வந்தீர். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை இஸ்ரவேல் மக்கள் நாற்பது வருடமாக வனாந்தரத்தில் நடைபயணம் மேற்கொள்ளும் போது நாற்பது வருட காலமாக கர்த்தர் வாக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரிக்கும்படி மேற்கொண்ட இடைக்கால பயணங்களில் அந்த வனாந்தரத்தில் ஒரு குறையும் ஏற்படாமல் கிருபையாய் வழிநடத்தினார். குறைவுபட்ட எல்லாவற்றின் நிறைவாய் மாற்றினார். எவற்றையெல்லாம் வாய் திறந்து கேட்டார்களோ அத்தனையும் கர்த்தர் தந்தார். இருந்த போதிலும் நன்றி இல்லை. நம்முடைய வாழ்வில் கர்த்தர் எத்தனையோ நன்மைகள் செய்திருக்கிறார். எத்தனையோ முறை குறைகளை போக்கியிருக்கிறார். பராமரிப்பற்ற நேரத்தில் நம்மை எத்தனையோ முறை பராமரித்தார். அவைகளை உடனே மறந்து விடுகிறோம். ஏதோ ஒன்றை பிடித்து கொண்டு இது குறையாக உள்ளது, அது இல்லை, இது இல்லை என்று கர்த்தரை கஷ்டப்படுத்தி விடுகிறோம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அன்று இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தின அதே ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் நம்மையும் வழிநடத்தி வருகிறார். தினமும் நன்றி செலுத்துவோம். தினமும் அவர் செய்த செயல்களை எண்ணி தேவனை மகிமைப்படுத்துவோம். இதுவரை ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு பராமரித்து வந்தீரே ராஜா, இனிமேலும் எக்குறையும் இன்றி பராமரித்து நடத்துவீர். நாம் அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம், கர்த்தாவே, இதுவரை எங்களை அழகாய் சிறப்பாய் ஒன்றும் எங்கள் வாழ்வில் குறைவுபடாதபடிக்கு பராமரித்து வந்தீர். இனிமேலும் எங்களை அழகாய் சிறப்பாய் எக்குறையின்றி நடத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம். உம்மையே நம்பி ஜீவிப்போம், உம்மையே சார்ந்து வாழ்வோம். எங்களை இதுவரை கிருபையாய் நினைவு கூர்ந்து நடத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம். ஆமேன்.